நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட்.
உக்ரேனிய கவிஞர் ஐரீனா ஷுவலோவோ கவிதைகள். ஒரு பறவை, உன் பெயரை என் நாவிற்கடியில் சுமந்து சுற்றித் திரிகிறேன் நாள் முழுவதும். சத்தமாக சொல்ல பயந்ததால் அது தப்பிப் பறந்தது. அந்த நகரத்தின் மீது 20 நாட்களாக யாரும் விளக்குகளை ஏற்றாத இருண்ட இரவில் நட்சத்திரங்கள், வால் நட்சத்திரங்கள் மற்றும் பீரங்கி குண்டுகளுக்கு இடையில் அதனுடைய பாதைகள் உண்மையில் அறிய முடியாதவை. ஒரு சிறு பறவை அற்புதமான சிவந்த குரலுடன், ஒரு சிறு பறவை அதன் அழகில் துயரம் கனத்த கசந்த விதையுடன். இருப்பினும் தற்செயலாக அந்த விதை விழுந்தாலும் அதிலிருந்து இந்த சிதைந்த நிலத்தில் வளரும் ஒரு சிறந்த காதல் மரம். ஒரு நகரும் தோப்பு. நீ தப்பிச் செல்ல முடியும் போது தப்பிச் செல். கடைசி நீர் ரயிலுக்கான பயணச்சீட்டுகளை வாங்கிக் கொள். அது மறையும், வெளிப்படுத்தும் ஆற்றங்கரை நடைபாதையையும் அதன் தடைகளையும். இந்த பொய் நகரின் உடலமைப்பு ஒரு அறிமுகமில்லாத மனிதனைப் போல் உன் படுக்கையில் நிர்வாணமாக படுத்திருக்கிறது. செல், உன்னால் முடியும் போது தப்பித்துவிடு. உன் எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொள். உன்னுடையவை எல்லாம் பிளவுற்ற உதடுகள், வெட்டப்பட்ட முழங்கால்கள், விரிசல் ஜாடியாகி போன தலை, அதிலிருந்து மெல்லக் கசியும் நினைவு. மேலும் உன்னால் எடுத்துக்கொள்ள முடியாதவற்றை விட்டுவிடு. ஜன்னல்களின் அந்திம வெளிச்சத்தை, வானத்தின் அன்பான கூக்குரல்களை, ஆற்றை நோக்கிச் செல்லும் சுரங்கப்பாதையின் வாசனையை. செல், ஆனால் திரும்பாதே. அது அப்படித்தான் சந்தேகமற்று ஒரு உடலின் அடிப்பகுதியற்ற கிணற்றில் விழுவது போல, உன் தோளுக்குப் பின்னால் ஒரு சீப்பு போல் உன்னை தூக்கி எறிவது. ஒரு வயல் முழுவதும் உன்னை விதைத்தால் போர் வீரர்கள் வளரக்கூடும். ஊசி இவ்வாறுதான் கடந்து செல்கிறது. ஊசியின் கண் வழியே இவ்வாறுதான் காடு சுவர்கள் வரை நீண்டு நடுங்கத் துவங்கலாம். ஒரு கவிஞரால் போரை பற்றி எழுத முடியாது. பாதிக்கப்படாமல், பங்கேற்காமல், தற்காத்து கொள்ளாமல், பார்வையாளராக அல்லாமல், அந்நியரும் இல்லாமல் எனில் யார்? போர் ஒவ்வொருவருக்கும் ஒரு வேடத்தை கொடுத்தது. உன்னுடையது என்ன? உள்ளங்கையால் வாயை பொத்திக் கொள்வதா? எழுது, எழுது. நாவை கட்டுப்படுத்த முடியாத பெண்ணே சட்டென மௌனிக்கிறாள். பேச வேண்டிய சரியான தருணம் வாய்த்தும் கூட. அவ்விடத்தில் நீ இருந்தால் என்ன சொல்லியிருப்பாய்? எங்கும் எல்லோரும் கூச்சலிடுகிறார்கள். சைரன்கள் ஓலமிடுகின்றன. புகை உயரப் பரவுகிறது. அகதி பொதியின் சக்கரங்கள் கிரீச்சிடுகின்றன. சிதிலமடைந்த ஜன்னல்களின் உருக்குலைந்த வாய்கள் தாளாது ஊளையிடுகின்றன.
உனக்கு அவள் குறுஞ்செய்தி அனுப்புகிறாள். எனக்கு அருகில் வெடிச்சத்தம் கேட்கிறது. யுத்த விமானங்கள் பறக்கின்றன. உனக்கு என்ன பதிலளிப்பது என்று தெரியவில்லை.